ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி விடுமுறை அறிவித்ததற்கு எதிராக தொடரப்பட்ட பொதுநல மனுவை தள்ளுபடி செய்து மும்பை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டது. உத்தரப்பிரதேசத்தின் அயோத்தியில் ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி ஸ்ரீராமர் திருமேனி பிராண பிரதிஷ்டை செய்யப்பட உள்ளது. இதனை முன்னிட்டு மகாராஷ்டிரா அரசு ஜனவரி இருபத்தி இரண்டாம் தேதி விடுமுறை அறிவித்தது. மகாராஷ்டிரா அரசின் இந்த அறிவிப்புக்கு எதிராக நான்கு சட்டக்கல்லூரி மாணவர்கள் மும்பை உயர்நீதிமன்றத்தில் பொதுநல வழக்கு தொடர்ந்தனர். அந்த மனுவில் மதச்சார்பற்ற நாட்டில் அரசு குறிப்பிட்ட மதத்திற்கு ஆதரவாக செயல்படுவது இந்திய அரசமைப்புக்கு எதிரானது. அரசு வெளிப்படையாக குறிப்பிட்ட மதத்திற்கு ஆதரவு அளிப்பதும் ராமர் கோவில் பிரதிஷ்டையில் பங்கேற்று நடத்துவதும் இந்தியாவின் மதச்சார்பற்ற கொள்கைகளின் மீதான நேரடி தாக்குதல். பொது விடுமுறைகளை அறிவிப்பது தொடர்பான முடிவுகளை அதிகாரத்தில் உள்ள ஆட்சியின் விருப்பத்திற்கு ஏற்றாற்போல் மாற்றிக்கொள்ள முடியாது. ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை வைபவத்திற்கு விடுமுறை அளிப்பது ஒரு குறிப்பிட்ட சமூகத்திற்கு ஆதரவாக அரசு செயல்படுவதாக காட்டுகிறது என குற்றம் சாட்டினர். இந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள் ஜி எஸ் குல்கர்னி மற்றும் நீலா கோகலே ஆகியோர் அடங்கிய சிறப்பு அமர்வு இந்த வழக்கு அரசியல் உள்நோக்கம் கொண்டது என கூறி பொதுநல மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர்.